ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இங்கே பாருங்கள், அரிசி ரேஷனில் எந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பச்சரிசி இப்படி இருக்குது. இது போன மாதம் நல்ல அரிசி கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் போட்டாங்க. நல்ல அரிசி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் எப்படி இந்த குட்டிகளுக்கு செஞ்சு தர முடியும்? நான் இந்த மாதத்துக்கு நான் அரிசி போய் போய் கேட்டு கேட்டு பார்த்தேன், இன்னும் போடலை, உங்கள் சீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த பிஹெச்எஸ் என்பிஹெச் இந்த மாதிரி கார்டு வாரியாக இருக்குது பார்த்தீங்களா? போன மாதம் வரைக்கும் கரெக்டாக தான் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதம் வேறு ஆள் வந்திருக்காங்க. அப்போ கார்டு வந்து அந்த என்பிஹெச் பிஹெச்எஸ் அந்த மாதிரி அந்தந்த கார்டுக்கு எப்போ வருதோ அப்போ தான் நாங்கள் கொடுக்க முடியும் அரிசி அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேதியும் 20 அடுத்து ஆகுது, மாதம் முடிய போகுது, அரிசி இல்லை. நான் கடையிலேயே வாங்கி கொண்டு வந்து போட்டாலுமே எவ்வளோ கட்டும், எனக்கு இந்த சீட்டுக்கு உண்டானது கொஞ்சம் கொடுங்க, ஒரு 5 கிலோவாவது கொடுங்க, இல்லை ஒரு அப்புறம் நீங்கள் போடும்போது அந்த 5 கிலோ கூட கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அந்த ஆள் கொடுக்கவே இல்லை. அப்புறம் நான் என்ன பண்ணேன், 1100 சிஎம் கால் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, நான் அதுக்கு வந்து ஃபோன் போட்டுட்டேன். ஃபோன் போட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க, அரிசி வந்து போட மாட்டேங்கிறாங்க, எந்த ஜாமானும் கொடுக்கல, கேட்டால் வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கார்டு வாரியாக தான் நாங்கள் அரிசிலாம் எதுவுமே போட முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஓட்டு கேட்கும்போது கார்டு வாரியாக தான் எங்கள்கிட்ட ஓட்டு வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வேகமாகவே அவங்கள பேசிட்டேன். பேசினதுக்கப்புறம் அவங்க இருந்துக்கிட்டு எந்த ஊர் என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நான் எங்களுடைய ஊர் எல்லாமே சொன்னேன். நாங்கள் இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. என்ன பண்ணணும்னா எங்களுக்கு உண்டான ரேஷன் வந்து இன்னும் வரல, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அப்போ நாங்கள் இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி வேற என்ன பண்ண முடியும், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்க, அதை கம்ப்ளைண்ட்டாக எடுத்தாங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் மெசேஜ் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு 1/2 அன் ஹவரில் எனக்கு எஸ்எம்எஸ் வந்தது. இதை நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே என்னன்ட்டு விசாரித்து சொல்கிறோம், விசாரித்து உங்களுக்கு வந்து விசாரணை நடத்தி கொடுக்குறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இப்போ நான் ஃபோன் போட்டது அந்த ரேஷன் கடையில் வச்சே தான் ஃபோன் போட்டுட்டேன். உடனே அந்த ரேஷன் போடுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்டு, நீங்கள் யார்கிட்ட பேசுனீங்க, என்ன நம்பரில் பேசுனீங்க, என் நம்பருக்கு பேசுனீங்க, எனக்கு சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எதுக்கு மறைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆமாம் இந்த மாதிரி தான் பேசினேன், என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் ஏன் அதிகாரிக்கெல்லாம் ஃபோன் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நான் அரிசியில் நாங்கள் போடாமல் எங்கே போயிட போகிறோம் அப்படின்னாங்க. நீங்கள் ஏன் அதிகாரிக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கவும் நான் கேட்டேன், ஏங்க அரிசி வரலை நாங்கள் போடலைன்னு தானே நீங்கள் சொன்னீங்க, நம்பர் வாரி எந்த மாதிரி கார்டு வாரியாக தான் போடுவோம்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் இதைத்தான் நாங்கள் அங்கே சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா அரிசி வந்திருக்கு, எல்லா ஜாமானும் வந்துருச்சு, ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாக் வச்சுட்டாங்க, குடோன்னு சொல்லி சொல்கிறாங்க, அங்கே வச்சுட்டு இங்கே வந்து சும்மாவே இது மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தெரியல. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பாட்டுக்கு கம்ப்ளைண்ட் சொல்லி கொடுத்துட்டீங்க, அவங்க எங்களை வந்து விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப லப்பத்தப்பான்ட்டு கிடந்தான்.
என்ன நான் கேட்டேன், நீங்கள் உங்கள் மேலே தப்பு இல்லைங்க, அங்கேருந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து அரிசி பருப்பு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் அதான் அவங்கக்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னதுக்கு அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் வெளியில் வருதுங்க. இப்போ அது எல்லா பொருளுமே வந்திருக்கு. ஆனால் அவங்க இன்னும் எங்களுக்கு போடாமல் கடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இது ஏன் எதுக்கு அப்படின்ட்டு தெரியலை. இப்போ நான் இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களுமே கூட உங்களுக்குமே கூட இந்த மாதிரி ஏதாவது ரேஷனில் வந்து ப்ராப்ளம் இல்லை வேறு ஏதாவது ஒரு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து பொதுமக்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு 1100 அப்படின்னு சொல்லிட்டு நம்பருக்கு வந்து நீங்கள் டயல் பண்ணீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக் அட்டன் பண்ணி அவங்க வந்து எந்த இடத்துக்கு இந்த இதை ஃபைல் பண்ணி அனுப்பணுமோ, நம்மளுடைய மனுவை வந்து எந்த இடத்துக்கு அனுப்பணுமோ அங்கே அனுப்பி இமிடியேட்டாக நமக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு இன்றைக்கி வந்து எல்லா ஜாமானும் வந்துருச்சு. இன்றைக்கி ஜாமான்லாம் போட்டுட்டாங்க. அரிசி நாளைக்கு போடுவாங்க. இதை வந்து நீங்கள் இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். Okay, thank you friends.